திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன் சங்கத்தின் 20வது ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி மற்றும் 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திண்டுக்கல் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. 2025 ஆண்டுக்கான புதிய பொறுப்பாளர்களாக லயன் டாக்டர் சதீஷ்குமார் தலைவராகவும், லயன் தனராஜ் செயலாளராகவும், லயன் சையத் சிராஜ் அவர்கள் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களுக்கு பதவியினை திண்டுக்கல் லயன் எம்ஜேஎஸ் லயன் இன்ஜினியர் பாண்டியராஜன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிய உறுப்பினரான 15 நபர்களை எம்ஜிஎஃப் லயன் முன்னாள் மாவட்ட ஆளுநர் மணிகண்டன் புதிய உறுப்பினரை சங்கத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பதவியேற்றுக் கொண்ட புதிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து லயன் சங்கத்தினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வெள்ளுமலை, லயன் நல் நாகராஜ் அவர்கள், திருவருட்பேரவை செயற்குழு உறுப்பினர் லயன் நாசர்கான், உதய லயன் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் முகமது யூசுப் அன்சாரி, புனித அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஜான்சன் எடின்பர்க் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து சேவை திட்டமான சாலையோர வியாபாரிகள் சுமார் 20 நபர்களுக்கு வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வண்ணம் நிழற்குடைகள் வழங்கப்பட்டன. மேலும் தையல் இயந்திரம், அயன் பாக்ஸ் மற்றும் கல்வி நிதி உதவியாக ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு வகையான ஆசிரமங்களுக்கு உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டன. தினசரி பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் மற்றும் ஏழை எளியோருக்கு இலவச வேஷ்டி சேலைகளும் வழங்கப்பட்டன. எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் இன்று புதியதாக பதவியேற்றுக் கொண்ட தலைவர், செயலர், பொருளாளர் ஆகியோர் வழங்கினர். காஸ்மாஸ் லயன் சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு திபூசியஸ் மற்றும் திண்டுக்கல் மாநகர் மேயர் இளமதி ஆகியோர் இந்நலத்திட்டங்களை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்டத்திலுள்ள அனைத்து லயன் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த காஸ்மாஸ் லயன் சங்கத்தின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.